அனைவருக்கும் வணக்கம். நாலடியார் அறத்துப்பால் இல்லறவியல், அதிகாரம் எட்டு, பொறையுடைமை, பாடல் எண் எழுபத்தி ஏழு. பெரியார் பெருநட்புக் கோடல் தாம் செய்த அரிய பொறுப்ப என்றன்றோ அரியரோ ஒல்லென் அருவி உயர்வரை நன்னாட நல்ல செய்வார்க்குத் தமர். பெரியார் பெருநட்புக் கோடல் தாம் செய்த அரிய பொறுப்ப என்றன்றோ அரியரோ ஒல்லென் அருவி உயர்வரை நன்னாட நல்ல செய்வார்க்குத் தமர். ஒல் என்று ஒலிக்கும் அருவிகளைக் கொண்ட உயர்ந்த மலைகளை உடைய நாட்டின் வேந்தனே, எப்போதும் நல்லனவற்றை செய்வதற்கு நல்ல நண்பர்கள் கிடைப்பார்கள். பெரியோரின் நட்பை கொள்ளுதல் நாம் செய்த அரிய குற்றங்களை பொறுத்து கொள்வார்கள் என்பதால் அன்றோ. ஒல் என்று ஒலிக்கும் அருவிகளைக் கொண்ட உயர்ந்த மலைகளை உடைய நாட்டின் வேந்தனே, எப்போதும் நல்லனவற்றை செய்வதற்கு நல்ல நண்பர்கள் கிடைப்பார்கள். பெரியோரின் நட்பை கொள்ளுதல் நாம் செய்த அரிய குற்றங்களை பொறுத்து கொள்வார்கள் என்பதாலன்றோ. நன்றி, வணக்கம்.